அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் வடக்கன்குளம் அப்படின்றதான ஊருக்கு அருகாமையில் தெற்கு பெருங்குடி அப்படின்றதான கிராமத்தில் ஒரு ஐநூறு அடி போர்வெல் ஆழத்திற்காக ஒரு மூன்று ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல தௌசண்ட் லிட்டரு கெப்பாசிட்டி கொண்டதான ரெண்டு வாட்டர் டேங்க் இருக்குது. இந்த வாட்டர் டேங்கில் நம்ம தண்ணி ஃபில் பண்ணி கொடுத்துட்டாலே இந்த வாட்டர் டேங்கோட கிராவிட்டி அடிப்படையிலே இங்கே இருக்கக்கூடிய தென்னை மர கன்றுகளுக்கு தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல போர்வெல் ஆழம் பார்த்தீங்கன்னா ஐநூறு அடி இருக்குது. நம்ம ஒரு நானூற்றம்பது அடி மோட்டார் இறக்கி கொடுத்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற மாதிரி ஒரு மூன்று ஹெச்பிக்கான solar water pump system A to Z ஒரு ஃபுல் செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட சோலார் பேனல் அமைப்பு பார்த்திங்கன்னா ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் ஏழு அடி உயரம் கொண்டதாக அமைச்சு கொடுத்து அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும். மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் விவசாய இடத்துல பயன்படுத்தியிருக்கோம். இந்த இடத்துல விவசாய லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கருக்கும் குறைவாக இருக்கக்கூடியதான விவசாய நிலம் தான். முழுசுமே தென்னை விவசாயத்துக்கு தேவையான தென்னை மர கன்றுகள் தான் போட்டிருக்காங்க. இந்த மரக்கன்றுகளுக்கு தண்ணீர் கொடுக்கணும் அப்படின்ற அடிப்படையில் இந்த ப்ராஜெக்டை திருநெல்வேலி மாவட்டம் தெற்கு பெருங்குடி அப்படின்றதான கிராமத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்பு, இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லா விஷயமும் நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். விவசாய இடத்துல இடி மின்னலுக்கு பாதுகாப்பாக இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் எர்த்திங் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் பண்ணி கொடுக்குறோம். உங்களோட விவசாய நிலத்தில் நீங்கள் போர்வெல் மட்டுமே போட்டு வச்சுருந்தா போதும். போருக்குள்ளே இறக்குற பைப்பு, கயிறு, cable, motor cable, bore fittings, solar panel, structure controller எல்லாமே ஒரு ஃபுல் செட்டப்போட உங்கள் இடத்துல ஒரே நாள் தினத்தில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை கம்ப்ளீட் பண்ணி தர்றோம். எங்களோட விவசாய சோலார் ப்ராஜெக்டில் சோலார் பேனலுக்கு இருபத்தஞ்சி வருட உத்தரவாதமும் மோட்டாருக்கு மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோடையும் தமிழ்நாடு முழுக்க சோலார் பண்ணுறோம். உங்கள் இடத்துலையும் இது போல் சோலார் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.